டேப்லெட்ஸ் எடுத்துட்டியா ராஜி?
ஆ, எல்லாம் சாப்பிட்டாச்சு.
ராஜி, அவங்களுக்கு என்ன பதில் சொல்றது?
எவங்களுக்கு
அதாம்மா, நம்ம கதிருக்கு போய் பொண்ணு பார்த்து வந்தோமே, அவங்களுக்கு.
என்னத்து சொல்ல போறீங்க? அவ்வளவுதான் வேண்டான்னு வந்துட்டோமே, அப்புறம் என்ன? எல்லாம் அவங்களுக்கே தெரியும். பிடிச்சிருந்தா பேசிருப்போம்ல.
அது இல்லைம்மா, என்னவோ கதிருக்கு அந்த பொண்ணை பிடிச்சிருக்குமோன்னு எனக்கு தோணுது.
என்ன விளையாடுறீங்களா? நேத்து உங்க அம்மா சண்டை இழுத்தாங்க, இப்ப நீங்க இழுக்கிறீங்களா?
எதுக்கா இப்படி கோவப்படுற? அப்படி நான் என்ன கேட்டுட்டேன்?
என்ன கேட்கல? கட்டிக்கு போறவனே வேண்டாங்கிறா, அப்புறம் நீங்க என்ன? உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ஆஹா, எனக்கு பிடிச்ச என்ன ஆக போகுது?
பின்ன என்ன? என் இஷ்டப்படிதான் இந்த வீட்டுல எல்லாமே நடக்குதா?
அதுக்கு அர்த்தம் அப்படி இல்லைம்மா.
பின்ன எப்படி? நான் வேண்டான்னு சொன்னதுனால பெரிய மகாராணி கைவிட்டு போன மாதிரி உங்க அம்மா நேத்து குதிச்சாங்க, இப்ப நீங்க. எனக்கு என்னங்க, உங்களுக்கும் உங்க மகனுக்கும் யார பிடிக்குதோ போய் கூட்டிட்டு வாங்க. அவளும் வந்து கால் மேல கால் போட்டுக்கிட்டு உட்கார்ந்து இருந்துட்டு வேலைக்கு போறா. ஆக்கி போடதான் நான் ஒருத்தி இருக்கேனே இந்த வீட்டுல.
சரி விடும்மா.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம்
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. வாமா.
அமுதா, அமுதா,
சொல்லுங்க அத்தை.
பாலை காசிட்டு சாமி ரூம்ல வச்சிருமா.
அப்பவே வச்சுட்டேன் அத்தை, மாமா பூஜையே முடிச்சிட்டாரு.
நல்ல வேலை பண்ண, இல்லைன்னா உங்க மாமா என்னை திட்டிகிட்டே இருப்பாரு.
காலையில எழுந்துக்கும் போதே பார்த்தேன், ஒரு மாதிரி இருந்தீங்க. உடம்பு சரியில்லை போல இருக்குன்னு தான் எல்லா வேலையும் நானே பார்த்துட்டேன்.
ஆமாம்மா, என்னன்னு தெரியல, இன்னைக்கு காலையில என்னால எழுந்திருக்கவே முடியல, ரொம்ப அசதியா இருக்கு.
இப்போ எப்படி இருக்கு?
இப்ப பரவாயில்லம்மா. ஆ அமுதா, மாமாக்கு டிஃபன் எடுத்து வச்சுட்டு அப்புறமா என்னை வந்து கூப்பிடு.
சரிங்க அத்தை, நீங்க போய் ரெஸ்ட் எடுங்க.
இப்படி ஒரு மருமக கிடைக்க நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கேன்.
ஓகே. 5000 பீசஸ்னால் மந்த்லி 5 lakh rupees ஆகுது. டிரான்ஸ்போர்ட்டு, மேன் பவர் எல்லாம் சேர்த்து 1.25லேருந்து 1.75 லட்சம் போனாலும் மந்த்லி சாலிடாக 3 lakhs. 3 lakhs into 12, 1 இயருக்கு 36 lakhs. So okay, this is the one of the success business.
Coffee எடுத்துக்கோங்க.
ஆ ஆ அமுதா, ஒரு நிமிஷம்.
ஆ
இந்த பிரீஃப் கேஸை கொண்டு போய் கீழே வை.
ஆ
அப்புறம் என்னை தேடி ஒரு கிளைண்ட் வருவார், மறக்காம அவரை வெயிட் பண்ண சொல்லு.
ம் ம்
அவர் மூலமாக தான் பல லட்சங்கள் நம்ம சம்பாதிக்க போகிறோம். ஓகே?
ம்.
ம். அமுதா, வர்றவர் ரொம்ப முக்கியமான ஆளு, அவரை சும்மா உட்கார வச்சிடாத.
என்னங்க?
காஃபி டீ ஏதாவது போட்டு கூட என்ன, நான் குளிச்சுட்டு வந்துடுறேன்.
நீங்க போங்க, எல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
முக்கியமான கிளைண்டா இருந்தா இந்நேரம் துடிச்சிட்டு போய் வாசல்ல அவங்கள வரவேற்க வேண்டாம். இப்போ போய் தனியாக 10 நிமிஷத்தில் குளிச்சுட்டு வர போறானா? நீ பிறந்தாவது அவனுக்கு புத்தி வரும்னு பார்த்தேன். அதுக்குண்டான அறிகுறியே இல்லை.
கவலைப்படாத, நான் அப்பா கிட்ட பேசி பார்க்குறேன்.
அடேங்க அப்பா, அப்பாவுக்கு புள்ள தப்பாம பிறந்திருக்கு.
ம். மாமா, அத்தை உங்களுக்காக காத்துட்டு இருக்காங்க, டிஃபன் ரெடியா இருக்கு, போங்க.
சரிம்மா, நான் ட்ரெஸ் பண்ணிட்டு வந்துடுறேன்.
ஏய் வாடி, ட்ரெஸ் போட்டுக்கலாம்.
மாமா எனக்கு புதுசா வாங்கி கொடுத்தது தான் போட்டு வரணும், சரியா?
வாசு, வாசு.
அண்ணாச்சி வாங்க வாங்க, உட்காருங்க.
ஆமாம்மா, நான் தான் அண்ணாச்சி. ஆ
இப்பதான் சொல்லிட்டே இருந்தாரு நீங்க வருவீங்கன்னு.
ஆஹா, அப்படியா?
குளிச்சிட்டு இருக்காரு, இப்ப வந்துருவாரு, உட்காருங்க.
ஆ
இந்த ஒரு நிமிஷத்துல வந்துடுறேன்.
ஓகேம்மா.
காஃபி சாப்பிடுங்க.
ஆ தேங்க்ஸ்மா. ஆமா, உங்களை எங்க பார்த்த மாதிரி இருக்கே.
என்னையா?
ஆமாம்மா.
இருக்காதுங்களே, நான் அதிகமா வெளியே போகவே மாட்டேன்.
அம்மா.
என்னடி இது, போய் தாத்தா கூட விளையாடு போ. அத்தை, இவளை கூப்பிடுங்க அத்தை.
ஆதிக்குட்டி இங்க வாமா.
பாட்டி.
வா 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 குட்டி, விளையாடலாம்.
ஆமாம்மா, உங்களை எங்க பார்த்துருக்கேன், ஆனா எங்க பார்த்தேன்னு தான் ஞாபகம் வரல.
எங்க சார் பாத்துருக்க போறீங்க? ஏதாவது கல்யாண வீட்டுல பார்த்தாதான் உண்டு.
ஆ, இப்ப ஞாபகம் வந்துருச்சுமா. போன வாரம் ஸ்ரீனிவாசமாக கல்யாணத்துக்கு நீங்க வந்திருந்தீங்களா?
ஆமா சார், அந்த கல்யாண பொண்ணோட அக்கா என் ஃப்ரெண்டு தான்.
பாத்தீங்களா, அதுக்குள்ள நீங்க மறந்துட்டீங்களா? அப்ப கூட நீங்க என் பொண்டாட்டிக்கிட்ட வைரத்தோட பத்தி பேசிட்டு இருந்தீங்களா?
அட, அவங்க உங்க ஒய்ஃப் தானா?
என்னங்க நீங்க?
ஐயோ, அவங்க முகம் நல்லா ஞாபகம் இருக்கு சார், உங்களை தான் மறந்து போயிட்டேன், சாரி.
ஆ, அதெல்லாம் பரவாயில்ல இருக்கட்டும். உங்க அப்பா எப்படி இருக்காரு?
எங்க அப்பாவை தெரியுமா உங்களுக்கு?
என்னங்க அப்படி கேட்டீங்க? நானும் ஒரு விதத்துல தூரத்தை சொந்தம் இல்ல உங்களுக்கு.
அண்ணாச்சி வாங்க அண்ணாச்சி.
எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கோம். உங்க மாமனார் பத்தி தான் பேசிட்டு இருக்கோம்.
அப்படியா? அண்ணாச்சி நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்க, நான் ஒரு 5 நிமிஷத்துல வந்துடுறேன்.
ஒன்னும் அவசரம் இல்ல, மெதுவா வாங்க.
இவன் பிசினஸ் பேசி உருப்படுற மாதிரி தெரியலம்மா.
நீங்க என்னைக்குதான் அவனை திட்டுறதை நிறுத்த போறீங்களோ தெரியல.
உங்க அண்ணனுக்கு பொண்ணு பாக்குறதா சொன்னீங்களே, முடிஞ்சிருச்சா?
எங்க சார் முடிஞ்சது? நேத்து கூட போய் ஒரு இடத்துல ஒரு பொண்ணை பார்த்தோம், எனக்கு சுத்தமா பிடிக்கல, வேண்டான்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
அப்ப இன்னும் முடியலன்னு சொல்லுங்க.
ஆமாங்க சார், பார்த்துட்டு தான் இருக்கோம். உங்களுக்கு தெரிஞ்ச பொண்ணுன்னு தான் சொல்லுங்களேன், பார்க்கலாம்.
அட என்னங்க, நமக்கு தம்பி பொண்ணு ஒண்ணு இருக்கு, அவனுக்கு ஒரே பொண்ணு வேற, நிறைய காசு இருக்கு, பிகாம் வரைக்கும் படிச்சிருக்கு, நல்ல லட்சணமான பொண்ணு வேற.
ஓஹோ,
நீங்க கலந்து பேச சொன்னீங்கன்னா முடிச்சிடலாம்.
இதுல கலந்து பேசுறதுக்கு என்ன சார் இருக்கு? எங்க வீட்டுல நான் சொல்ற பேச்சை யாரும் தட்ட மாட்டாங்க.
அண்ணாச்சி சாரி அண்ணாச்சி, ரொம்ப லேட் பண்ணிட்டனோ.
ஆ பரவாயில்ல.
அவன் தான் அப்படின்னா அவனுக்கு வந்து வாச்சோடுமா அப்படி இருக்கணும். சிவ சிவ சிவா, இது எங்க போய் முடியுமோ தெரியல.
எங்க விஷயத்த கேட்டீங்களா? நம்ம கதிர் அண்ணனுக்கு பொண்ணு பாக்குறோம்ல, இவங்க வீட்டுல ஒரு பொண்ணு இருக்காங்க, போய் பார்த்துட்டு வந்துடலாமா?
ம் ம்
இதோ பாருங்க, நீங்க ஒரு வார்த்தை கலந்து பேசி சொன்னீங்கன்னா நானும் என் தம்பி கிட்ட பேசி முடிச்சிருவேன்ல.
அண்ணாச்சி அவங்க வீட்டில் அவ பேசிட்டானா எதிர்த்து யாரும் பேச மாட்டாங்க. நீங்க தாராளமா உங்க தம்பிக்கிட்ட பேசலாம். இது நடந்து முடிஞ்ச மாதிரியே நினைச்சுக்கோங்க.
ரொம்ப சந்தோஷம்.
அண்ணாச்சி உங்க கூட நான் பிசினஸ் பார்ட்னர் ஆகணும்னு ஆசைப்பட்டேன்.
ம்,
ஆனா இப்போ நாம ஒண்ணுக்குள்ள ஒண்ணு ஆக போறோம்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ரொம்ப சந்தோஷமா சார். கிளம்புவோமா?
ஆ போலாம்.
அண்ணாச்சி சாப்பிட்டு போலாமே.
என்னம்மா முதல்ல பேச முடியுமா? குடும்பத்தோட வந்து விருந்தே சாப்பிட்டுருவோம். என்னம்மா வரட்டுமா?
ஆ ஆ
ஆ அமுதா, மறக்காம உங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி உடனே சம்மந்தமா பேசு.
ம்
ஆ வரேன்.
ம்
ஏம்மா இப்படி யாரும் எவருன்னு தெரியாம வாக்குறுதி கொடுத்த?
இல்ல மாமா, பொண்ணு பிடிச்சிருந்தா போய் பேசி முடிச்சிடலாம்ல.
வேணாமா, கல்யாணங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. ஒண்ணுக்கு 4 வாட்டி பார்த்து செய்யற விஷயமா. நீ பாட்டுக்கு வாக்குறுதி கொடுத்துட்ட, நாளைக்கு உங்க வீட்டில் பிடிக்கலன்னா பிரச்சனை வேற மாதிரி ஆயிடுமா?
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது மாமா. என் பேச்சு எங்க வீட்டுல யாரும் தட்ட மாட்டாங்க.
டேய் கைத, குந்திக்கு நீ என்ன பண்ணின்னு இருக்கிற? இந்த வரேன் இரு. கஸ்மாலம்.
இந்தாங்கடா, வேலை வெட்டிக்கு போகலையா? காலையில பீடி வச்சு.
என்ன பாட்டி, பேத்திய பார்க்க வந்திருக்கிறீங்களா?
ஆமாம்மா.
அவ இப்பதான் தண்ணி பிடிக்க போனா. நான் போய் சொல்லட்டுமா?
சரி, பாட்டி வந்திருக்கேன்னு சொல்றியா? நீ சொன்னீங்கன்னா உடனே வந்துருவா.
சரி பாட்டி.
வேலைக்கு போகாம வெட்டிக்கு போகாம. என்ன நீ குழா தண்ணி புடிச்சிட்டியா?
எங்க புடிச்ச?
இன்னும் வீட்டுல ஒரு வேலை கூட ஆகல. சோறாக்கிட்டியா நீ? செல்லம், உன்னை பாக்கிறதுக்கு உன் பாட்டி வந்திருக்கிறாங்க.
பாட்டி வந்திருக்கா? அக்கா, இந்த குடத்தை கொஞ்சம் பாத்துக்கே, நான் இப்ப வந்துடுறேன்.
நான் புடிச்சு வைக்கிறேன் போ.
என்ன பொழப்பு பொழைக்கிறான் இந்த வீட்டுல? ஒரு பேன் கூட வாங்கி மாட்டுறதுக்கு இல்லாத. அப்பா ஆத்தாடி.
அப்பத்தா. வா அப்பத்தா, நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன். ஆமா, என்ன இது தண்ணி பிடிக்காம வந்திருக்க?
எங்க அப்பத்தா, இந்த தண்ணி லாரிக்காரன் ஒழுங்காவே வர மாட்டேங்கிறான். குழாலையும் தண்ணி சரியாவே வர மாட்டேங்குது. இப்ப கூட சத்யாக்கா கிட்ட சொல்லி குடத்துல தண்ணி புடிச்சு வைக்க சொல்லிருக்கேன்.
அவ புடிச்சு வைப்பாளா?
ஓ,
அது சரி.
என்ன பத்தா மூட்டையெல்லாம் தூக்கிட்டு வந்திருக்க?
அடி அம்மா, அந்த கதையை ஏன் கேக்குற? 5 வருஷத்துக்கு முன்னால அடமானம் பிடிச்சது, மூழ்கி போயா 2 வருஷம் ஆகி போச்சு. எந்த பயலும் மூட்டுற மாதிரி இல்ல. நம்ம வச்சு என்ன பண்ண போறோம், புள்ளகிட்ட கொடுத்தாலும் ஆளுவாள அப்படின்னு எடுத்துக்கிட்டு வந்தேன். ஆனா புள்ளைய போய் நம்ம சும்மா பார்க்க போறோமே அப்படின்னு வரும்போதே 1 கிலோ கறி வாங்கிட்டு வந்தேன். இந்தாம்மா, நல்ல காரசாரமா ஆக்கு. உன் சித்தாத்தா இருக்காளே புண்ணியவதி, இன்னும் ஒரு பண்டிகை விடுறது இல்ல. இந்த கவுச்சிய கண்ணை காட்டுறதுல தெரியுமா? அதனால நாக்கு வெத்தலை பாக்கு போட்டு போட்டு மறுத்து போச்சு தாயி. நீ நல்லா ஆக்கு.
சரி அப்பத்தா.
எம்மாடி, இது பழனி எப்ப வருவா?
தெரியல அப்பத்தா, மத்தியானம் முடிஞ்சா சாப்பாட்டுக்கு வரும். சில சமயம் சவாரி இருந்தா அது கூட வராது.
அப்படியா? சரி, நீ இதை ஆக்கு, நான் இதை வந்துடுறேன்.
சரி அப்பத்தா.
என்னது ஒரு ஆட்டோக்கார பயல்களையும் காணா, என்ன ஸ்ட்ரைக் பண்ணிட்டாங்களா? ஐயோ. அடே நில்லு நில்லு நில்லுப்பா நில்லுப்பா. கண்ணா, உன் ஆட்டோ ஸ்டாண்ட்ல என் பேர பழனி இருப்பான், உங்க பாட்டி வந்திருக்குன்னு சொல்றியாப்பா?
சொல்றேன். இதுக்கு தான் ஆட்டோ நிறுத்தினாங்க காசு.
இவன் போற போக்க பார்த்தா இவன் சரியா சொல்ல மாட்டான் போல தெரியுதே. அடே நில்லுடா, நில்லு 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 நில்லு.
ஏய் கேள்வி என்ன சும்மா ஆட்டோ மறைச்சிக்கின்னு என்ன வேணும்?
கண்ணா, உங்க ஆட்டோ ஸ்டாண்ட்ல என் பேரன் பழனி இருப்பான், நான் வர சொல்லி சொன்னேன்னு போய் சொல்லுப்பா.
யார் பழனியாப்பா?
போ போப்பா போ.
வர சொல்றேன் போ.
மூதேவி அவசரத்துல பிறந்தது, என்ன சொல்றேங்கிறத காதுல வாங்கிக்க மாட்டேங்கிறா. என்ன பிள்ளைங்களா இருப்பானுங்க, ஒரு மனுஷனுக்கு உதவி. நில்லு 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 நில்லுப்பா நில்லு கண்ணா. உங்க ஆட்டோ ஸ்டாண்ட்ல என் பேரன் பழனி இருப்பான், உங்க பாட்டி வந்திருக்குன்னு போய் சொல்றியாப்பா?
நான் சொல்கிறேம்மா.
போப்பா போ. பாடி ஒரு உதவி ஒத்தாசை பண்றதுக்கு பய உள்ளுங்க இந்த யோசனை பண்ணுதுங்களே.
அந்த பக்கம் போவாத, ஒரு பாட்டி நின்று லவ் பண்ணி நிக்குது. லெப்ட கட் பண்ணி நேரா போ, பேஜாராயிடுவே இல்லைன்னா.
அப்படியா? அப்படின்னா சரிம்மா, நீ சொன்னா கரெக்டு. ஓகே.
அப்பா நிறுத்து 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 நிறுத்து. என் பேரங்கிட்ட சொல்றியாப்பா பாட்டி வந்திருக்குன்னு?
பழனிட்டியா?
சொல்றியாப்பா?
ஆ சொல்கிறேன்.
சரி போப்பா போ. அப்பா நான் இனி எங்கான்னு போய் தேடுவேன். அடே பழனி, நீ எங்கடா இருக்க?
வரேன்பா.
ஆ சார், ஒரு நிமிஷம்
என்னப்பா?
சார். 44 ரூபா 60 காசு ஆச்சு, மீதம் வாங்கிக்கோங்க.
ஏப்பா மீட்டருக்கு மேலே காசு கேட்குற இந்த காலத்தில் நீ இப்படி இருக்க, சில்லறையெல்லாம் தர? இந்த காலத்தில் இப்படி இருந்தால் பிழைக்க முடியாதுப்பா.
நமக்கு மீட்ரு காசு வந்தால் போதும் சார்.
உன்ன மாதிரியே எல்லாரும் இருந்துட்டா எவ்வளோ நல்லா இருக்கும். ஆ?
பழனி, உன்னை எங்கெல்லாம் தேடுறது? பாட்டி உன்னை தேடுறாங்க. சீக்கிரம் வீட்டுக்கு போப்பா,
இதோ போகிறேன்ப்பா.
இல்லைன்னா அவங்க இங்கே வந்துட போறாங்க.
ஆ
பழனி, உன் பாட்டி அங்க நின்று கத்திக்கிட்டு இருக்கு, வீட்டுக்கு போப்பா, சீக்கிரம் போ.
இந்த இதோ போகிறேன்.
பயணி, சீக்கிரம் வீட்டுக்கு போ.
பாட்டி, உங்கள் தொந்தரவு தாங்கலை.
ஏண்டி கண்ணு, எங்க அந்த பயல என்ன காணா? எத்தனை ஆட்டோக்கார பயல்கிட்ட சொன்னேன், ஒரு பையன் கூட போய் சொல்லிருக்க மாட்டான் போல இருக்க.
இப்ப வந்துரும் அப்பத்தா.
என்னவோ போ, இந்த வந்துட்டானே.
நீ உட்காரு அப்பத்தா, சாப்பிடலாம்.
வாங்க பாட்டி, எப்போ வந்தீங்க?
காலையில தான் வந்தேன். என்னது இப்படி இழைச்சு போயிருக்க, சவர பிள்ளை மாதிரி? ஏண்டா வேலைக்கு வீட்டில் வந்து சாப்பிட்றது இல்லையோ, ஹோட்டல்லே சாப்பிட்டுக்கிறீங்களோ?
அதுக்கு என்ன பாட்டி பண்ணுறது, சவாரி போகிற இடத்துல சாப்பிட்டுக்கிறது தான். சரி, என்னைய விடுங்க, நீங்கள் எப்படி இருக்கீங்க? சக்கரை நோய்க்குள்ள ஊசி போட்டுக்கிறீங்களா இல்லையா பாட்டி?
அட போடா, எனக்கு என்ன சர்க்கரை வியாதியா என்ன ஊசி போட்டுக்கிறதுக்கு?
இந்தாங்க பாட்டி.
உன் அத்தை இருக்காளே, ஒரு ஸ்பூன் சர்க்கரை கூட என் கண்ணில் காட்ட மாட்டா, அப்புறம் நான் ஏன் கவலைப்படணும்?
இரு அப்பத்தா, சாப்பாடு தான் ரெடியா இருக்குல்ல, சாப்பிட்ட அப்புறம் இனிப்பு சாப்பிடலாம்ல.
அடி போடி, நான் என்ன எனக்காகவா வாங்கிட்டு வந்தேன்? நேற்று வீட்டுக்கு வந்த ஒன்ன சண்டை போட்டு ஒருவேளை சோறு கூட போடாம அனுப்புனாங்களே, என் மனசு ரொம்ப வேதனைப்பட்டுச்சுமா. அது நான் உனக்கு தலைக்கறினா பிடிக்குமே, அதான் வாங்கிட்டு வந்தேன். சரி, நீங்க ரெண்டு பேரும் உட்காருங்க, நான் பரிமாறுறேன்.
அப்பத்தா
உட்காருமா, நான் பரிமாறுறேன், உட்காருமா. சொல்றேன்ல, உட்கார். பழனி, நீயும் உட்காருப்பா.
ஆ உக்காரு.
நீயும் உட்கார அப்பத்தா, சாப்பிடலாம்.
சாப்பிட்றேன் தாயி, எங்க போயிட போறேன் சாப்பிடாம? உங்க ரெண்டு பேருக்கும் பரிமாறல தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமே இருக்கு.
பாட்டி ஆசைப்படுறாங்களே விடு,
குடியா தாட்ட,
போதும் பாட்டி.
ஆசைப்பட்டு வாங்கிட்டு வந்தேன். கொண்டாயா, கொண்டா கொண்டா. ரெண்டு பேரும் நல்லா சாப்பிடணும். செல்லா, என் கண்ணு, உங்க அம்மாவுடைய கைப்பக்குவம் உனக்கு அப்படியே அமைஞ்சு போச்சுடி கண்ணு.
எதுக்கு இப்போ வருத்தப்படுறீங்க? வீட்டில் ஏதாவது பிரச்சனையா?
உங்க ரெண்டு பேரையும் நினைச்சா தாப்பா என் மனசு கிடந்து ரொம்ப அல்லாடுதுப்பா. சின்ன வயசுலயே தாயும் தகப்பனையும் இழந்தவ இவ, அது இவ தலையெழுத்து. உனக்கு அந்த ஆக்சிடென்ட் ஆன இடத்திலேயே உன் அப்ப உயிரை பறிச்சுட்டான் அந்த ஆண்டவன். எப்படி உங்க ரெண்டு பேரையும் வளர்த்து ஆளாக்கிட்டேன் நானு. ஆனாலும் அந்த வீட்டுல இன்னும் ஒட்ட முடியாத இடத்துல தான்டா இருந்து வாழ்ந்துகிட்டு வர்றீங்க. நாலு எழுத்து படிச்சிருந்தாலாவது ரெண்டு பேருக்கும் எங்கேயாவது வேலை வாய்ப்புகளை தேடி கொடுப்பேனே. உங்க ரெண்டு பேர் மண்டையிலையும் ஒரு எழுத்து கூட ஏறலையே. நான் என்ன செய்வேன்? யார் செஞ்ச பாவமோ? நான் நினைக்கிறேன், நான் வளர்த்து உங்களை ஆளாக்குனதுலதான் ஏதோ தப்பு பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன்.
அப்பத்தா, நீங்க வரும்போதெல்லாம் இதையே சொல்லிதான் புலம்பிக்கிட்டு இருக்க. 15 வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததை நினைச்சு இப்ப வருத்தப்பட்டு என்ன பிரயோஜனம் சொல்லு? நம்ம தலையில என்ன எழுதிருக்கோ அப்படித்தானே நடக்கும். என்ன மாமா நான் சொல்றது?
செல்லம் சொல்றதுதான் சரி பாட்டி. நமக்குன்னு என்ன கிடைக்குமோ அதான் கிடைக்கும். அதுக்காக கதிர் கூடையும் சிவா கூடையும் எங்களை என போட்டு பார்க்காதீங்க பாட்டி. ஏதோ அந்த குடும்பத்தோட சகஜமாக போயிட்டு வந்துட்டு இருக்கமே, நாங்கள் சந்தோஷமா இருக்கோம். அந்த அளவுக்கு எங்களுக்கு போதும் பாட்டி. என்ன சொல்ல நான் சொல்றது?
மாமா எவ்வளவு கரெக்டா சொல்லிடுச்சு பாத்தியா? நீ உட்கார அப்பத்தா, எல்லாரும் சேர்ந்து உட்காந்து சாப்பிடலாம்.
இருமா இருமா, நான் அப்புறம் சாப்பிட்றேன்.
உட்காருங்கிறல்ல, வா.
கடவுளே, கண்ணுகளா இப்படி வெகுளித்தனமா இருக்கீங்களே, நான் உங்களை எப்படி கடத்தேத்த போறேன்னு தெரியலையே.
இந்தா அப்பத்தா சாப்பிடு.
நீ சாப்பிடுமா
நீ சாப்பிடு. நல்லா இருக்கா?
ராசாத்தி.
அம்மா, என்ன சமைக்கிறியா?
என்னடா,
நான் ஏதாவது ஹெல்ப் பண்ணிட்டா?
என்ன விஷயத்துக்கு அடி போடுற?
சே, அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா. பாவம் நீ தனியாக கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறியே, உனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணலாமேன்னு பார்த்தேன்.
ஒன்னும் செய்ய வேண்டாம், வேற வேலையை பாரு.
எனக்கு பெருசாக எந்த வேலையும் இல்லைம்மா, அதான் உனக்கு ஹெல்ப் பண்ணலான்னு வந்தேன். உனக்கு இந்த காஷ்மீர் புலாவ் பண்ண தெரியுமா?
காஷ்மீர் புலாவா?
தெரியாதா? நீ தள்ளு. அட இப்படி வாங்குறேன். இன்னைக்கு நான் பண்ண போற காஷ்மீர் புலாவை சாப்பிட்டு நம்ம வீட்டில் இருக்கிற எல்லாரும் என்னோட சமையல் திறமையை பாராட்ட போறாங்க.
சிவா வேண்டாம் சிவா, நம்ம ஃபேமிலி டாக்டர் கூட ஊர்ல இல்ல.
அம்மா பாத்தியா, நீ ஏன் என்னை இப்படி கிண்டல் பண்ணினா எப்படி? அந்த கேரட் இப்படி எடு எடு.
ம்
ஃப்ரிட்ஜில் டேட்ஸ் வச்சிருக்கியா?
ஆ இருக்குப்பா.
அது போய் எடுத்துட்டு வா. ஓ இரு இரு இரு.
என்னடா?
ஆஃபீஸ்க்கு ஃபோன் பண்ணி ஒரு அன்னாசி பழம் வாங்கிட்டு சொல்லு போ.
சரி.
ஆண்டவா, நீ தான் என்ன காப்பாற்றணும்.
ம் இந்தா
கொண்டு வந்துட்டியா? அப்புறம் இந்த அரிசி எங்க? இந்த அரிசி இருக்குல்ல, இதை வந்து அரவை காட்டில் எடுக்கணும்.
ம்
உடனே குக்கரில் வை.
ம் ஏண்டா இதெல்லாம் எங்கடா கத்துக்கிட்ட?
வேற எங்க, எல்லாம் பெங்களூர்ல தான். டெய்லி ஹாஸ்டலில் சாப்பிட்டு போர் அடிச்சிருமா? திடீர்னு நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒன்றா சேர்ந்து சமைக்க ஆரம்பிச்சிருவோம். நான், அகல்யா, அப்புறம் இன்னொரு 4-5 பேர் எல்லாரும் சேர்ந்து பயங்கர ஜாலியாக இருக்கும். அதுலேயும் அகல்யா இந்த மாதிரி ஸ்பெஷல் ஐட்டம்ஸ் பண்ணுறதுல எக்ஸ்பர்ட்டு. என்ன பண்ணுறது, உனக்கு தான் அவளை பிடிக்காம போயிடுச்சே.
ஆ சரி, இந்த திராட்சை என்ன பண்ணணும்?
அதை கழுவி வை, கடைசியில் நான் கேட்கும்போது கூட. அம்மா,
என்னடா?
உங்ககிட்ட நான் உன்னை கேட்டா நீ தப்பா எடுத்துக்க மாட்டியே?
நீ கேக்குறத பொறுத்து இருக்கு.
உனக்கு ஏம்மா அகல்யாவை பிடிக்காம போயிடுச்சு?